உங்க பொண்டாட்டி.
பட்டுல ஜவுளி கடை பொம்மை மாதிரி இருக்கா, சூப்பரா இருக்க.
ஏட்டி என் மக்கா எம்மா உள்ள வாமா. இந்த டி உன் தங்கச்சி மாதிரி ரெண்டு பேரும் போன்ல தான் இருக்கவா, பேசிட்டீங்கன்னா.
எனக்கு தெரியாம என் பொண்டாட்டிக்கு ரெண்டு தங்கச்சியா? யாராவது? அதுவும் எனக்கு குழந்தையாரு ரெண்டு பேரு.
என் புருஷன் ரொம்ப ரொம்ப நல்லவரு.
அப்படி போட அருவாளி என் பொண்டாட்டில. என் செல்லக்குட்டி, மாமனை பத்தி கூட ரெண்டு மூணு வார்த்தை சொல்லு என் குழந்தையார்ட்ட.
என் மாமி என் பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாரு. எந்திரனா எந்திரிப்பாரு, உட்காருனா உட்காருவாரு, ஓடுனா ஓடுவாரு.
செல்லக்குட்டி, உனக்கு தான் தங்கச்சியே கிடையாதா? எப்படி ரெண்டு தங்கச்சி?
மாமாய், எனக்கு தூரத்து சொந்தத்துல சித்தப்பா மொவ வரும் ரெண்டு பேரும். அவங்க நம்ம கல்யாணத்துக்கு வர முடியாம போயிட்டுன்னு சொல்லி போன் அடிக்காங்க. நீங்க பேசுறீங்களே மாமாய்?
கரும்பு திங்க கூலியா கொடுக்கணும். நானும் குழந்தையாரு இல்லையான்னு சொல்லிட்டு கொஞ்சம் மன வருத்தத்துல தான் இருந்தேன். இப்போ ஒண்ணுக்கு ரெண்டு குழந்தையாரு. போன கொண்டா நான் பேசுது என் குழந்தையார்ட்ட. செல்லக்குட்டி, குழந்தையாரு படிச்சு முடிச்சான காலேஜ்?
இல்ல மாமாய், ஒருத்தி எல்கேஜி போறா, ஒருத்தி யூகேஜிக்கு போறா.